ஒரு நீண்ட வரலாற்றினுடைய முடிவாகவும் துவக்கமாகவும் இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் எந்த இடத்திற்கு சென்றாலும் என்னை தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லிக் கொள்வதிலே கர்வம் கொள்ளக்கூடிய ஒரு ஆள். உங்களுக்கெல்லாம் தெரியும், சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன்ல வந்து டிஜிஎம் இருந்து 15 ஆண்டுகள் இருக்கின்ற பொழுதே இந்த பணியை துறந்துவிட்டு மக்களுக்காக பணி செய்து வந்தவன் நான். அந்த பணிக்கு வந்த பொழுது என்னோடு சார்ந்திருக்கிற அத்தனை பேரும் என்னால் வாழ்ந்தவர்கள். அந்த பணியை விடுகின்ற பொழுது நான் யாருக்கும் என்னுடைய மனைவிக்கு கூட சொல்லவில்லை, மனைவிக்கு கூட சொல்லவில்லை. அப்பேற்பட்ட பணியை விட்ட பொழுது எல்லாரும் கண்ணீர் விட்டார்கள். ஆனால் நான் மட்டும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் இந்த சமுதாயத்திற்கு பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்ற காரணத்தினால் அந்த பணியை துச்சமாக எண்ணினேன். நீங்க எல்லாம் வந்து நான் தஞ்சாவூர்ல பிறந்திருந்தா கூட என்னுடைய வாழ்க்கையும் சிந்தனையும் செயல்பாடுகளும் உறவுகளும் தென் மாவட்ட மக்கள் தான். அவர்கள் தான் போராடி இந்த வெற்றியை பெற்று தந்திருக்கின்றார்கள். நமக்கு முகவரியாக இருக்கக்கூடியவர் தேவேந்திர குல வேளாளருடைய முகவரியாக, உலகத்தினுடைய முகவரியாக இருக்கக்கூடியவர் இமானுவேல் சேகரனார் அவர்கள். நீங்க இமானுவேல் சேகரனுடைய படத்தை இதயத்திலே போட்டுக்கொண்டு போகின்ற பொழுது வெட்கப்படாமல் உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் தானாக கொடுப்பார்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதனால். உண்மைதானே? இதுல நான் வந்து இப்ப சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 20 நாடுகள் விஷயமாக நான் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்கின்ற பொழுது எல்லா நாட்டில் இருக்கின்ற மக்களை விட அதிகமாக அற்புதமான அறிவாளியாக, பேரறிவாளிகளாக, தேவேந்திர குல சொந்தங்களாக, சேர சோழ பாண்டியர்களாக வாழ்ந்த ஒரே ஒரு இனம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். இங்கெல்லாம் ரொம்ப கர்வம் அடையும். ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி பண்பு, பண்பாடு, கலை, ஒழுக்கம், நாகரிகம் அத்தனையும் உலகத்திற்கு கொடையாக கொடுத்தவர்கள் நாம் மட்டும்தான். இதற்கு யாருமே சொந்தக்காரன் இல்லை. இது ஒரு ஆய்வுல சொல்றேன் நான். அதுல யாருமே இல்லை. அதுல அரசனை போற்ற வேண்டும் என்றால் புலவர் வர வேண்டும். யார் அந்த அரசன்? சேரனும் சோழனும் பாண்டியனும் தேவேந்திர குலத்தினுடைய வேர்கள், விழுதுகள். அவர்களை தாண்டி உலகத்திலே ஒருவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வாழ்ந்து இருக்கின்றது. அந்த சமுதாயத்தில் பிறந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த சமுதாயத்திற்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தோமே ஆனால் மட்டும்தான் நாம் வெற்றி அடைய முடியும். நான் வந்து இன்னைக்கு கூட ஒருத்தர்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், காலையில வந்து வெள்ளிக்கிழமை வந்து இரவு வந்து பஸ் ஏறிட்டு தென் தமிழ்நாடு முழுதும் போயிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பஸ் ஏறி வந்து தூக்கத்திலே வந்து நான் அலுவலகத்துக்கு போவேன். நான் அதில் இதான் என்னுடைய வேலை. எனக்கு தமிழ்நாட்டில் நான் நடக்காத கிராமங்களே இல்லை என்ற வகையில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். அதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் சொல்பவர் என்ற வள்ளுவர் நமக்காக பாடிய பாடல், நம்மை பற்றி வாழ்த்திய பாடல். உலகத்தில் தேவேந்திர மக்களை தாண்டி யாரை பற்றியும் பாடல்கள் இல்லை, வள்ளுவரும் பாடவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட மதிப்புக்கும் மரியாதைக்கு உரியவர்கள். இந்த மரியாதையும் கௌரவத்தையும் உடம்பிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற போது நாம் எங்கு சென்றாலும் சிங்கங்களாக செல்லலாம், எங்கு சென்றாலும் சிங்கங்களாக செல்லலாம், எங்கு வாழ்ந்தாலும் சிங்கங்களாக வாழலாம். ஏன்னு கேட்டா, அடுத்தவன் அழிவதை பார்த்து ஒரு நாளும் சந்தோஷப்படுகின்ற சமுதாயம் இந்த சமுதாயம் இல்லை. அடுத்தவனை மகிழ்விப்பதை பார்த்து மட்டும்தான் சந்தோஷப்படுகின்ற ஒரு சமுதாயம். ஆகவே அப்பேற்பட்ட சமுதாயத்தை எல்லாம் ஒருங்கிணைத்து எதிர்காலத்தில் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யாரையெல்லாம் சேர்த்து கொண்டு செய்ய வேண்டும் என்பதிலே அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், உயர்ந்து நிற்போம். நாட்டை மீண்டும் ஆள வேண்டும் என்பதிலே அக்கறையோடு இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஆனா ஒரே ஒரு நிமிஷம்.